Hi friends, welcome back to my channel Modern Tamilachi. எல்லாரும் சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். பட் லென்த் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஒரு ஷார்ட்டான வீடியோ தான். ஏன்னா இந்த வீக் என்னால் இவ்வளோ தான் வீடியோ எடுக்க முடிஞ்சது. சடனாக வந்து ஃபீவர் வந்துடுச்சு. அதனால வீடியோ எதுவுமே கவர் பண்ண முடியல. நிறைய பேர் வந்து உடம்ப பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இவ்வளோ அக்கறையாக என் மேலே எவ்வளோ கேர் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு அந்த வீடியோ மெசேஜஸில் பார்த்தாலே எனக்கு தெரிஞ்சுது. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நான் இப்போ ரொம்ப நல்லா இருக்கேன். பட் இன்னும் வந்து கொஞ்சம் ஹெட்டேக் ப்ராப்ளம் அந்த மாதிரி மட்டும் இருக்குது. ஸோ அதெல்லாம் க்யூர் ஆகிடுச்சு அப்படின்னா இந்த day in my life vlog video கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதையும் வந்து நான் சீக்கிரமாக போஸ்ட் பண்ணிடுறேன் நெக்ஸ்ட் வீக்கில். அம்மா கொல்லிமலை மளிகை சாமான் வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்னோடனே மல்லி மிளகா வத்தல் மட்டும் நான் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடியே வாங்கி வச்சுட்டு தான் ஊருக்கே போனேன். வரும்போதே அவங்களையும் கூட்டிகிட்டு வந்ததுக்கு ரீசன் இதுதான். மல்லி வத்தல் எல்லாம் கொஞ்சம் அரைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா அவங்க இருக்கும் போதே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இங்கே கிளைமேட் அந்தளவுக்கு வந்து வெயில் அதிகம் இல்லை. நல்லா வந்து மேகமூட்டமாகவும் காற்று நல்லா சில்லுன்னே தான் இருக்குது. அதனால இதை காய போட்டு எடுக்கிறதுக்கே 2 நாள் பக்கம் ஆயிடுச்சு எங்களுக்கு. தனியாத்தூள் 2 கிலோவுக்கும் குழம்பு மிளகாத்தூள் 1 கிலோவுக்கும் வந்து காய வச்சுருக்கேன். பட் எல்லாமே சேர்த்து அரைக்கும் போது குவான்டிட்டி இன்னும் அதிகம் தான் வரும். அன்னைக்கு வந்து நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நல்லா நாட்டுக்கோழியில் காரசாரமாக தண்ணி குழம்பு மாதிரி வச்சுருந்தேன். அன்னைக்கு நான் தான் ரெடி பண்ணியிருந்தேன். டேஸ்ட்டும் சூப்பராக வந்திருந்தது. ஆல்ரெடி இதோட ரெசிபி எல்லாமே நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனால் டீட்டெயில்டாக இந்த வீடியோ நான் எதுவும் எடுக்கலை. லஞ்செல்லாம் மதியம் சமைச்சு முடித்து சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே நல்லா வானம் இருட்டு கட்டிடுச்சு. அதுக்கப்புறமா மேலே வந்து மல்லி வத்தல் எல்லாத்தையும் அள்ளி வச்சுட்டு ஈவினிங் போல் கொஞ்ச நேரம் வெளியில் மாடியில் விளையாடிட்டு இருந்தோம். இந்த குட்டீஸை தான் சமாளிக்கவே முடியல. எவ்வளோ வெயில் அடித்தாலும் சரி, வெளியில் மழை தூறுது அப்படின்னு சொன்னாலும் சரி, மாடிக்கு குடுகுடுன்னு ஓடி வந்துடுறாங்க. வீடு வந்து க்ளோஸ் பண்ணியே வச்சிருக்கிற மாதிரி தான் இருக்குது. இல்லைன்னா மேலே மாடிக்கு ஓடி வந்துடுறாங்க. இப்போ குட்டீஸ் மெஜாரிட்டி வேறு அதிகம் ஆயிட்டதுனால கண்ட்ரோல் பண்ணவே முடியல. எந்த நேரமும் அவங்களோட கத்திட்டே இருக்கிற மாதிரி இருக்குது.
மாடியில் கொஞ்ச நேரத்துலேயே மழை தூர ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் எல்லாரும் கீழே வந்துட்டு ஸ்ட்ராங்காக ஒரு கப் காஃபி குடிச்சிட்டு அப்படியே நைட் அன்னைக்கு போனதே தெரியல. அடுத்த நாள் நல்லா ஃபுல் டே வெயிலில் காய வச்சு எடுத்துட்டோம். அதுக்கு அடுத்த நாள் தான் இந்த வீட்டில் ஆயில் வந்து பேக்கேஜிங் வேலை போயிட்டு இருந்துச்சு. சரி அங்கே பார்த்துக்கிட்டே இந்த வேலையும் நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இங்கே அடுப்பும் கொஞ்சம் பெரிய அடுப்பு அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக வறுத்துடலாம். ஏன்னா மல்லி வத்தல் வந்து கொஞ்சம் குவான்டிட்டி அதிகம் அப்படிங்கிறதுனால அதிகமாக போட்டு வறுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். அன்னைக்கு வறுத்துட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அன்னைக்கு தான் ஃபீவர் ஸ்டார்ட் ஆனதே. இந்த பசங்களை வச்சுட்டு கீழே அடுப்பை வச்சு மிக்ஸ் பண்ண முடியல, வறுக்க முடியல. ஏன்னா எங்கே எங்கேயோ ஓடிட்டு இருந்தாங்க, அடுப்பு மேலே தொட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டர் டாப்லேயே வச்சு நாங்கள் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால தங்கச்சி மேலே உட்காந்துட்டு நானே கிளறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளற ஸ்டார்ட் பண்ணிட்டான். மல்லி மிளகா வத்தல் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெயிலில் ஒரு 2 நாள் நல்லா காய வச்சு எடுத்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதத்துக்காவது சீக்கிரமாக வண்டு பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் நல்லா வெயிலில் காய வைக்கிறது. இன்னொன்று மெஷினில் கொடுத்து அரைக்கும் போது நல்ல பவுடராகவும் நமக்கு கிடைக்கும். பட் இது வந்து 6 மாதத்துக்கு வராது, ஒரு 3-4 மாதத்துலேயே முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறேன். குழம்பு மிளகாத்தூளோட முக்கியமான பொருள் மல்லி தான். நல்லா நாட்டு மல்லி எடுத்திருக்கேன் நான். அது வந்து கருகிராமல் பதமாக வதக்கணும். கொஞ்சம் கருகிடுச்சு அப்படின்னாலும் மிளகாத்தூள் வந்து மண் மாதிரி ஆயிரும், ஒரு டேஸ்ட்டும் தெரியாது. நான் இன்றைக்கி 1 கிலோ அளவு மல்லி எடுத்திருக்கேன். அதில் அப்படியே பாதி 1/2 கிலோ வந்து வத்தல் எடுக்க போகிறோம். நீட்ட மிளகா வத்தல் 300 கிராம், 200 கிராம் அளவு காஷ்மீர் மிளகா வத்தல், மொத்தமாக 500 கிராம் அளவு எடுத்திருக்கேன். காஷ்மீர் மிளகா வேணான்னா நீங்கள் நீட்ட மிளகாவே 1/2 கிலோ அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். மல்லி மிளகா வத்தல் மட்டும் அங்கே வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ வெந்தயம் 50 கிராம் அளவு, 100 கிராம் அளவு ஜீரகம், 100 கிராம் மிளகு. இந்த சீரகமும் மிளகும் மட்டும் 100 கிராம் எடுத்துக்கிட்டா போதும். மற்ற எல்லாமே 50 கிராம் அளவு எடுத்துக்கிட்டா போதும். இப்போ சோம்பு வந்து 50 கிராமு, கடலைப்பருப்பு, குழம்பு கடலைப்பருப்பு இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 50 கிராம் அளவு, தோரம் பருப்பு ஒரு 50 கிராம் அளவு. இது எல்லாமே எடுத்து நல்லா வந்து வறுத்துக்கணும். இந்த பருப்பு வெரைட்டியில் வந்து இது ரெண்டு மட்டும் சேர்த்தா போதும், மற்ற எதுவும் கசகசன்னு சேர்க்க தேவையில்லை. அப்புறம் வந்து ஒரு கைப்பிடி, நல்லா ஒரு கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா நொறுங்குற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. ஏன்னா நம்ம கருவேப்பிலை சேர்க்கும் போது குழம்பு மிளகாத்தூளோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் நொறுங்குற மாதிரி வதக்கணும், இல்லைன்னா குழம்பு மிளகாத்தூள் வந்து கெட்டு போயிடும். ஸோ நொறுங்குற மாதிரி இருக்கிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறம் 70 கிராம் அளவு பெருங்காய கட்டி இருக்கு இல்லையா, அதையும் கொஞ்சம் ஆயிலில் வந்து வறுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இது மல்லித்தூளுக்குங்க. ஸோ மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோ மல்லிக்கு நான் 100 கிராம் மிளகு, 100 கிராம் சீரகம், அப்புறம் 25 கிராம் அளவுக்கு மட்டும் அரிசி வந்து நல்லா பொரிய விட்டு பொரிய அரிசி மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ அதை எல்லாமே வறுத்து வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் 2 கைப்பிடி அளவு இந்த மாதிரி கருவேப்பிலை நல்லா நொறுங்குற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மல்லியோட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா மல்லித்தூள் இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். குழம்பு மிளகாத்தூள் அரைக்கும் போது இந்த மஞ்சத்தூள் வதக்குறது மட்டும் வீடியோ ஃப்ரை பண்ணுறது இருக்காது. ஏன்னா நான் வந்து பொடியாக வாங்கி வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து அந்த வரலி மஞ்சள் வாங்கலாம்னு நினச்சேன், லாஸ்ட் மினிட்ல மறந்துட்டேன். வீட்டில் வந்து பவுடர் இருந்ததுனால அதை போட்டே மிஷினில் கொடுத்து ஒன்றா சேர்த்து அரைச்சி கொடுத்துட்டாங்க எனக்கு. மஞ்சள் தூள் நீங்கள் சேர்க்குறீங்கன்னா 100 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வரலி மஞ்சளாக இருந்தாலும் சரி, இல்லை பவுடராக இருந்தாலும் சரி. குழம்பு மிளகாத்தூள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நான்வெஜ் குழம்புக்கும் சரி, கார குழம்புக்கு, இது மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த மல்லித்தூளும் பார்த்திங்கன்னா நல்லா கருவேப்பிலை, மிளகு எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால நல்ல வாசனையாக கம்ம கம்மன்னு இருந்துச்சு. கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். நான் இதோட ஃபுல் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கொடுக்குறேன் மெஷர்மெண்ட்டோட, அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. முன்னாடிலாம் அம்மா தான் அரைச்சி எங்கள் எல்லாருக்கும் பங்கு போட்டு கொடுப்பாங்க. இப்போ நான் அரைச்சி அவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு பக்குவப்பட்டிருக்கேன் Cooking இல். டே அப்படியே அடுத்த நாள் ஸ்டார்ட் ஆகுது. கிளைமேட் கொஞ்ச நாளாகவே நல்லா ரம்மியமாக பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. காலையிலே பசங்க விளையாட போயிட்டாங்க மாடிக்கு. அதுக்கப்புறமா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை, அப்புறம் சப்பாத்தி முன்னாடி நாள் பண்ணது இருந்தது. சில்லி சப்பாத்தி தான் போட்டு சசு கிட்ட புரோட்டா, சில்லி புரோட்டா அப்படின்னு சொல்லி கொடுத்தாச்சு. சாப்பிட்டுட்டு இருந்தான். நேற்று நைட்டு கொஞ்சம் தூங்கி எழுந்திருக்கவும் பெட்டராக இருந்த மாதிரி இருந்தது காலையில். அதுக்கப்புறமா டீ வந்து சூடாக இருந்தது. நான் வந்து ஒரு 1/4 கப் அளவு மட்டும் வாங்கி குடிச்சிட்டு ஒரு கப் டீயோட அப்படியே எனக்கு டே ஸ்டார்ட் ஆச்சு. அம்மா மதிய லஞ்சுக்கான வேலையும் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க கையோட. 11 o'clock போல் கார்ன் இருந்தது. அதை தான் வந்து பாயில் பண்ணி பசங்க எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. அதுதான் அன்றைக்கி ஸ்நாக்ஸ் எல்லாருக்குமே. லஞ்சுக்கு வந்து பிரியாணி தங்கச்சி தான் ரெடி பண்ணியிருந்தா. சிக்கன் கிரேவியும் பிரியாணியும் சீரக சம்பா ரைஸில், அப்புறம் கொஞ்சம் ரசமும் வச்சுருந்தாங்க. நான் அதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டேன். யூடியூப்பில் வீடியோ போடுறது, ஆக்டிவாக இருக்கிறது ஒரு பெரிய விஷயமா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப பெரிய விஷயங்க. அதுலேயே ரெகுலராக அந்த ரொட்டீனை வீடியோ ஆங்கிள் செட் பண்ணுறதுலேருந்து, க்ளீனிங்லேருந்து, குழந்தைங்கள பார்க்குறது, மேனேஜ் பண்ணுறது ஃபேமிலியை இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. வீடியோ படக்குன்னு எடுத்தோமா அப்படியே வந்து போஸ்ட் பண்ணிடுறோம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்ருக்காங்க. பட் அதில் எடிட்டிங் எப்படியெல்லாம் இருக்குது, ஸோ அதை எடிட் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் தேவைப்படும், கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் இருக்கிற வீடியோவை ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளே கொண்டு வரணும். இதில் இன்னும் சொல்ல முடியாத கஷ்டங்கள் அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்டுட்டு போயிடுறீங்க. அவங்க வரமாட்டாங்க, இவங்க வரமாட்டாங்க, இவங்க மட்டும் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு போகிறாங்க. இல்லை நான் சோஷியல் மீடியாவில் வீடியோ போடுறது வந்து வீடு எப்படி மெயின்டைன் பண்ணுறோம், வீடு க்ளீனிங் டிப்ஸு, Cooking டிப்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் நான் ஷேர் பண்ணுறேன். ப்ளஸ் எப்படி பிஸ்னஸ் வந்து க்ரோ பண்ணுறோம், இந்த மாதிரி விஷயங்களும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்னை நம்பி லாங் டைமாக என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நான் வந்து என்னோடய மைண்டில் எடுத்துகிட்ருக்கேன்.
ஸோ
மற்றபடி நான் என்னோடய பர்சனல் விஷயங்களை நான் உங்ககிட்ட சொன்னதே கிடையாது. பர்சனல் விஷயங்களை எதுக்காக நான் சொல்லணும்? நம்ம வீட்டில் நாலு செவத்துக்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம தான் டிசைட் பண்ணணும். ஒரு தேர்ட் பர்சனை நீங்கள் போய் அவங்கக்கிட்ட வந்து ஏதாவது சஜஷன் கேட்பீங்களா? ஸோ அது மாதிரி தான் நீங்கள் வந்து நான் வீடியோ போடுறேன் அப்படிங்கிறதுக்காக என் வீட்டில் நடக்கிற விஷயங்களை நீங்கள் ஜட்ஜ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்றது எனக்கு தெரியல. நான் மட்டும் இல்லைங்க, என்ன மாதிரி நிறைய யூடியூபர்ஸ் வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. வேலைக்கு போக தெரியாமல்லாம் இல்லைங்க, ஏதோ நம்மளால் வீட்டில் இருந்தே குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு வீட்டையும் பார்த்துக்கிட்டு ஏதோ ஒரு ரூபாய்னாலும் இதுலேருந்து வராதா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட தான் ஏதோ அவங்களால முடிஞ்சது. மற்றவங்களை ஏமாத்தாமல் நம்மளா எப்படி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறதே ஒரு பெரிய விஷயம்தான் நான் சொல்லுவேன். இப்போ நான் பேசின விஷயங்கள் ஒரு சிலருக்கு ஹர்ட் ஆன மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப சாரி. கண்டினியூவாக ஒரு ஐடியிலேருந்து மெசேஜ் வந்துகிட்டே இருந்தது. அந்த ஐடியை பிளாக் பண்ணாலும் அகைன் வேற ஒரு ஐடி க்ரியேட் பண்ணிவிட்டு அந்த ஐடியிலேருந்து வந்து மெசேஜஸ் வந்துகிட்டே இருக்குது. அதனால தான் அவங்களுக்கு ரிப்ளை கொடுக்கறதுக்காக தான். மற்றவங்கள ஹர்ட் பண்ணியிருந்தா ரொம்ப ரொம்ப சாரி. மற்றவங்க எனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க, எவ்வளோ மோட்டிவ் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். பேசிக்கிட்டே இதை சொல்ல மறந்துட்டேன். இந்த பக்கத்தில் இருக்க அந்த பெட்ரூம் இருக்கு இல்லையா, ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிஸ்னஸ் ஒர்க் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ அந்த ஷெல்ஃப் எல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கச்ச கச்சன்னு எல்லாத்தையுமே பசங்களுக்கு எட்டாத பொருளெல்லாம் ஒன்று ரெண்டு வைப்போம் இல்லையா தெரியாமல். ஸோ அந்த மாதிரி ஒளிச்சு ஒளிச்சு இதில் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இப்போ இந்த இடத்த எல்லாத்தையுமே நல்லா நீட் பண்ணிவிட்டு இதில் வந்து நான் ஷீட் போட்டு விட்டுற போகிறேன். நம்ம பாத் பவுட்ரு, ஹேர் ஆயில்லாம் வந்து நம்ம ஸ்டிக்கர்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த ஷீட்டு தான் இந்த ஷெல்ஃப் லைனருக்குலாம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வந்து ஷெல்ஃப் லைனருக்கு என்ன ஷீட் அது அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க இல்லையா, ஸோ அந்த ஷீட்டு தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் கல்யாணம் ஆன உடனே ஒரு பொருள் வந்து அம்மா கிட்ட கேட்டுகிட்டே இருக்கேன். ஆனால் அவங்க கொடுக்கவே மாட்டேன்ட்டாங்க. நீ தான் என் கூட இல்லவே இல்லை, அந்த பொருள் மட்டுமாவது என்கிட்ட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. வேற ஒன்றும் இல்லை, நான் காலேஜ் ஸ்கூல் படிக்கும்போது வாங்கின மெடல் ஷீல்டு எல்லாமே அம்மா வீட்டில் இருந்தது. அந்த ஷெல்ஃபில் வச்சுருந்தாங்க. நானும் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தேன். நீங்கள் தான் எல்லாம் கல்யாணம் ஆகி போயிட்டீங்க, நீங்கள் போனதுக்கப்புறம் இதாவது உங்கள் நினைப்பா என்கிட்ட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இப்போ அவங்களாவே வந்து தூசி படியுதுப்பா, உன்கிட்ட இருந்தால் இன்னும் நீட்டாக வச்சுக்குவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாவே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா தூசி தட்டிட்டு அந்த ஷெல்ஃபில் வந்து எடுத்து அரேஞ்ச் பண்ணி வைக்க போகிறேன். இந்த பெரிய ஷீல்டு மட்டும் ரெண்டுமே பத்தலை, அதனால் அதை மட்டும் எடுத்து வச்சுட்டேன். இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா நானும் என் தங்கச்சியும் யூனிவர்சிட்டி வின் பண்ணப்போ எடுத்தது. பேட்மிண்டன் ஒரே டீமில் இருந்தோம் அந்த டைமில், ரெண்டு பேருமே ஒரே காலேஜ் தான் அப்போ எடுத்தது. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புளி போட்டு எடுத்து வச்சோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும். பட் இப்போதைக்கு டைம் இல்லை, சும்மா ஈரத்துணி மட்டும் வச்சு தொடச்சிட்டு எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிக்குவேன். இதை நாங்கள் பெத்த பிள்ளைங்க இருக்குங்கள்ல, அதுங்க வந்து தான் எல்லாத்தையும் ஃபுல்லாக உடச்சி போட்டாங்க. இதில் பாதி ஷீல்டு வந்து காணாமவே போச்சு. 1 2 மூடி இருக்குது, 1 2 வந்து அந்த ஷீல்டு மட்டும் இருக்குது. அதை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் உருப்படியாக இருக்கிறத மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மேலே ஷெல்ஃபில் வந்து கொஞ்சம் டைரி, அப்புறம் கீழே வந்து ஹேர் ஆயில் ரெகுலராக யூஸ் பண்ணுறது, ஷாம்பு எல்லாமே எடுத்து வச்சுட்டு நீட்டாக ஓரளவுக்கு இந்த ஷெல்ஃபை அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். வீட்டு வேலை, Cooking வேலை, பசங்களை பார்த்துக்கிறதெல்லாம் அம்மா தங்கச்சி பார்த்துக்கிறதுனால எனக்கு இந்த க்ளீனிங் வேலை மட்டும்தான். ஃபைனலாக நீட் பண்ணதுக்கப்புறமா சூப்பராக இருந்தது. இந்த வீடியோவோட எண்டுக்கும் வந்தாச்சு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ஓரளவு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரியே இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.